Snehan அவர்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தொடர்ந்து அவரை பற்றின ஏராளமான செய்திகளை பார்த்து வந்துட்டு இருக்கோம். அண்ட் சோசியல் மீடியாலையுமே டே பை டே அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற எல்லா அப்டேட்ஸுமே வெளியாகிட்டு இருக்கு. அந்த வகையில் சமீபத்தில் தெரிய வந்திருக்கிறது என்ன அப்படின்னா, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் Snehan அவர்கள் குடிசை வீட்டுக்கு போக போறாரு அப்படிங்கிற தகவல் தான். என்னப்பா சொல்ற, குடிசை வீட்டுக்கா, என்ன ஆச்சு, ஏதாவது ஆகிடுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பதற மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அவரு அவர் குழந்தைகளோட குடும்பத்தோட அவரோட சொந்த ஊருக்கு போக போறாரு. Snehan அவர்கள் இப்ப மிகப்பெரிய ஒரு பணக்காரராக இருக்கலாம், சினிமா துறையில நல்லபடியாக சம்பாதிக்கலாம். ஆனால் ஆரம்ப காலகட்டங்களில் அவர் அந்த மாதிரி சம்பாதிக்க கிடையாது. ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய ஒருத்தர் தான். அண்ட் ஏழ்மையான குடும்பத்தில இருந்தால் அவர் சினிமாவுக்கு வந்திருக்காரு. ஆரம்ப காலகட்டத்தில் அவரோட சொந்த ஊரில் பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு குடிசை வீடுகள் மட்டும்தான் இருந்திருக்கு. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு கூலி வேலை செஞ்சு அதில் வர வருமானத்தில் வச்சு தான் இவரை படிக்க வச்சாங்க. அண்ட் இவ்வளோ பெரிய ஆளாக மாற்றிருக்காங்க. அண்ட் இப்போ இவர் ரொம்பவே நல்லபடியாக சம்பாரித்து சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு இடத்துல இருக்கார். என்னதான் இவர் இன்னைக்கு மிகப்பெரிய மாட மாளிகைகளில் இருந்தாலும் அவர் வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல விசேஷம், ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா அவங்களோட சொந்த ஊருக்கு போகிறது, சொந்த வீட்டை பார்க்கறது, அண்ட் அங்கே இருக்க குலதெய்வ கோயிலுக்கு போகிறது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் பண்ணுவார். அந்த வகையில் இப்போ அவரோட குடும்பத்துக்கு அடுத்த வாரிசுகள் வந்திருக்காங்க. அதுவும் ஒன்றும் இல்லை, இரண்டு அழகான பெண் குழந்தைகள் பிறந்திருக்காங்க இல்லையா? அதனால் நேரடியாக அவரோட வீட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்க அவங்க வீட்டை சுற்றி பார்த்துட்டு அண்ட் அங்கே இருக்கக்கூடிய அவரோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஒரு வழிபாடு பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு இருக்காரு. அண்ட் முன்னாடியே அந்த கூரை வீட்டை கொஞ்சம் சீரமைக்க ஆட்கள் அனுப்பிட்டாரு. ஓரளவு நல்லபடியாகவும் பண்ணி வச்சிட்டாங்க. அண்ட் ஒரு நைட் மட்டும் அங்கே குழந்தைகளை தங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நேரடியாக போயிட்டு குலதெய்வ கோயிலில் ஒரு சில வழிபாடுகள்லாம் முடிச்சுட்டு அண்ட் அதுக்கப்புறம் தான் அவங்க சென்னைக்கு திரும்பி வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. பொதுவாகவே எல்லோருமே அவங்களோட குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது வழக்கம். அந்த வகையில் Snehan அவர்கள் அவருக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு போக போறாரு. இது ஒரு புறம் இருக்க, ஆக்டர் கவின் அவர்களோட அடுத்த படத்தோட டைட்டில் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டை சமீபத்தில் இப்போ படக்குழு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆக்டர் கவின் அவர்கள் டாடா படத்தோட வெற்றிக்கு பிறகு ஸ்டார் படம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட வெளியாகி இருந்துச்சு. அந்த படம் சொன்ன மாதிரி ஹிட் அடிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு தமிழ் சினிமாவில் கவின் அவர்கள் மிகப்பெரிய ஒரு நடிகராக இருந்திருப்பார். அந்த படம் கலவையான விமர்சனங்கள் பெறவே அடுத்து அவரோட படங்கள் எல்லாமே இப்போ மிகப்பெரிய வெற்றிக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் கிஸ் அப்படிங்கிற படம் பண்ணியிருக்காரு, ஆண்ட்ரியோட ஒரு படம் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் தாண்டி ஆக்டர் அண்ட் டான்ஸ் மாஸ்டரான சதீஷ் அவர்கள் கூட ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ சதீஷ் அவர்கள் கூட பண்ணக்கூடிய படத்தோட போஸ்டர் தான் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இந்த படம் மிகப்பெரிய ஒரு ரொமான்டிக் படம் அப்படின்னும் கண்டிப்பாக இந்த படம் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி கவின் அவர்களும் சரி, அந்த படத்தோட டைரக்டர் சதீஷ் அவர்களும் சரி இதற்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. ப்ரீவியஸ் மூவிஸ்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா டாடா மிகப்பெரிய ஹிட் ஆகி இருந்துச்சு. கவின் அவர்கள் நடிப்பில் வந்திருந்த ஸ்டார் வந்து ஒரு கணிசமான வெற்றியை தான் பெற்றிருந்துச்சு. இனி வரப்போகும் படங்கள் கவினுக்கு மிக கட்டாயமாக வெற்றி பெற வேண்டிய படங்களாக தான் இருக்குது. ஏன்னா அவரோட காம்படிட்டர் அப்படின்னு மணிகண்டன் ரசிகர்கள் சொல்கிறாங்க. அவர் படங்கள் எல்லாமே கண்டினியூஸ் ஹிட். கவினும் ஹிட் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.